முதல் வினா பாருங்க, நவீன இந்தியாவின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். நவீன இந்தியாவின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். இந்திய விமானப்படையின் தந்தை சுப்ரதோ முகர்ஜி. இந்திய விமானப்படையின் தந்தை சுப்ரதோ முகர்ஜி. இந்திய சுற்றுப்புறவியலின் தந்தை மிஸ்ரா. இந்திய சுற்றுப்புறவியலின் தந்தை மிஸ்ரா. நாலாவது வினா, இந்திய வேதியியலின் தந்தை ஆச்சாரியா பிரபுலா ரே. இந்திய வேதியியலின் தந்தை ஆச்சாரியா பிரபுலரே. இந்திய நவீன ஓவியத்தின் தந்தை ராஜா ரவிவர்மா. இந்திய நவீன ஓவியத்தின் தந்தை ராஜா ரவிவர்மா. இந்திய விண்வெளியின் தந்தை விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளியின் தந்தை விக்ரம் சாராபாய். ஏழாவது வினா, இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறையின் தந்தை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். எட்டாவது வினா, திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். திருக்குறளின் முதல் பெயர் முப்பால். திருக்குறளில் இடம்பெறாத சொற்கள் தமிழ் கடவுள். திருக்குறளில் இடம்பெறாத சொற்கள் தமிழ் கடவுள். பத்தாவது வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். பதினோராவது வினா, திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் 42,194. பன்னெண்டாவது வினா பாருங்க, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? 9. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் 9. பதிமூன்றாவது வினா, திருக்குறளில் பயன்படுத்தாத உயிரெழுத்து அவ். திருக்குறளில் பயன்படுத்தாத ஒரே உயிரெழுத்து அவ். அடுத்து பாருங்க, திருக்குறளில் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ அச்சிடப்பட்டாங்கன்னா 1812. பதினஞ்சாவது வினா, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்.ஏ. கனு. இதயத்தின் இதயம் எஸ்.ஏ. கனு. பதினாறாவது வினா, கிரப் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? ஸ்ட்ரோமா. கிரப் சுழற்சி ஸ்ட்ரோமா பகுதியில் நடைபெறுகிறது. பதினேழாவது வினா, தாவர உலகின் மிகச்சிறிய விதை ஆர்கிட் விதை. தாவர உலகின் மிகச்சிறிய விதை ஆர்கிட் விதை. பதினெட்டாவது வினா பாருங்க, இரத்த கொடையாளர் ஓ வகை. இரத்த கொடையாளர் ஓ வகை. அடுத்து பாருங்க, கோல்கை உறுப்புகள் இல்லாதது எது? இரத்த சிவப்பணு. கோல்கை உறுப்புகள் இல்லாதது இரத்த சிவப்பணு. இருபதாவது வினா, இரத்தம் உறைதலுக்கான வைட்டமின் எதுனா கே. இரத்தம் உறைதலுக்கு தேவையான வைட்டமின் கே. இருபத்தோராவது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் ஆர்டிகல் 14. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் ஆர்டிகல் 14. அடுத்தது பொது சிவில் சட்டம் ஆர்டிகல் 44. பொது சிவில் சட்டம் ஆர்டிகல் 44. மாநில அவசர நிலை ஆர்டிகல் 356. மாநில அவசர நிலை ஆர்டிகல் 356. 24வது வினா, தொடக்க கல்வி பெறும் உரிமை ஆர்டிகல் 21 ஏ. தொடக்க கல்வி பெறும் உரிமை ஆர்டிகல் 21 ஏ.
25வது வினா, குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் ஆர்டிகல் 61. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் வந்து ஆர்டிகல் 61. 26வது வினா, உச்சநீதிமன்ற பேராணைகள் பற்றி சொல்கிற ஆர்டிகல் வந்து 32. உச்சநீதிமன்ற பேராணைகள் பற்றி கூறும் ஆர்டிகல் வந்து 32. இதே வந்து உயர்நீதிமன்ற நீதி பேராணைகள் பற்றி கூறும் ஆர்டிகல் வந்து 226. உச்சநீதிமன்றம்னா 32, உயர்நீதிமன்றம்னா 226. முக்கியமானது பார்த்துங்க. அடுத்தது இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் சென்னை. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் சென்னை. தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல். தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல். 30வது வினா, எம்எம்ஆர் குறியீட்டில் தமிழ்நாடு 79. எம்எம்ஆர் குறியீட்டில் தமிழ்நாடு வந்து 79. ஐஎம்ஆர் குறியீட்டில் தமிழ்நாடு வந்து 17. ஐஎம்ஆர் குறியீட்டில் 17. அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் கல்வி அறிவு வீதம் வந்து 80.33%. தமிழ்நாட்டின் கல்வி அறிவு வீதம் வந்து 80.33%. அடுத்து பாருங்க, இந்தியாவின் நூல்கிண்ணம் தமிழ்நாடு. இந்தியாவின் நூல்கிண்ணம் வந்து தமிழ்நாடு. 34வது வினா, தமிழ்நாட்டில் எத்தனை ஆறுகள் உள்ளன? 17. ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டில் வந்து 17 ஆறுகள் உள்ளன. 35வது வினா, மெட்ராஸ் மகாஜன சபை எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1884 மே 16. மெட்ராஸ் மகாஜன சபை 1884 மே 16. 36வது வினா, பூமி தினம் ஏப்ரல் 22. பூமி தினம் ஏப்ரல் 22. புகையிலை ஒழிப்பு தினம் மே 31. புகையிலை ஒழிப்பு தினம் மே 31. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. தேசிய கணித நாள் டிசம்பர் 22. தேசிய கணித நாள் டிசம்பர் 22. விமானப்படை தினம் அக்டோபர் 8. விமானப்படை தினம் அக்டோபர் 8. அடுத்து பாருங்க, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. 42வது வினா, விரைவு அதிரடிப்படை தினம் அக்டோபர் 7. விரைவு அதிரடிப்படை தினம் அக்டோபர் 7. 43வது வினா, பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித். தொழில்துறை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? 1951. தொழில்துறை சட்டம் 1951. 45வது வினா, little Japan Sivakasi. Little Japan Sivakasi. 46வது வினா பாருங்க, தமிழகத்தின் பாலின விகிதம் 996. ஒரு முக்கியமானது. தமிழகத்தின் பாலின விகிதம் 996. அடுத்தது, எக்கனாமிக்ஸ் என்பது எந்த மொழி சொல்? கிரேக்கம். எக்கனாமிக்ஸ் என்பது கிரேக்க மொழி சொல். 48வது வினா, மானட்டா என்பது எந்த மொழி சொல்? லத்தீன். மானட்டா என்பது லத்தீன் மொழி சொல். எக்கனாமிக்ஸ்ங்கிறது கிரேக்க மொழி சொல். 49வது வினா, சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971. ஒரு முக்கியமான வினா. சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1971.
50வது வினா, ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் யார்? பாணர். ஹர்ஷசரிதம் என்ற நூலை இயற்றியவர் பாணர். 51வது வினா, குப்தர்களின் அலுவல் மொழி சமஸ்கிருதம். குப்தர்களின் அலுவல் மொழி சமஸ்கிருதம். 52வது வினா, கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். கவிராஜா என்னும் பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். 53வது வினா, சேத்ரா என்பது வேளாண்மைக்கு உகந்த நிலம். சேத்ரா என்பது வேளாண்மைக்கு உகந்த நிலம். 54வது வினா, சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் யார்? குமாரகுப்தர். சக்கராதித்யர்னா குமாரகுப்தர். நவரத்தினங்கள் வந்து யாருடைய அவையில் இருக்கும்னா இரண்டாம் சந்திரகுப்தர். நவரத்தினங்கள் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். 56வது வினா பாருங்க, பயணிகளின் இளவரசன் யார்? Yuan Chwang. பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். 57வது வினா பாருங்க, இந்தியாவின் நெப்போலியன் சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் வந்து சமுத்திரகுப்தர். பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். 58வது வினா, சிறிய அரசியலமைப்பு 42வது சட்டத்திருத்தம். சிறிய அரசியலமைப்பு 42வது சட்டத்திருத்தம். 59வது வினா, சொத்துரிமை நீக்கப்பட்ட சட்டத்திருத்தம் வந்து 44வது சட்டத்திருத்தம். சொத்துரிமை நீக்கம் 44வது சட்டத்திருத்தம். 60வது வினா, வாக்களிக்கும் வயது குறைப்பு பற்றி கூறும் சட்டத்திருத்தம் வந்து 61வது சட்டத்திருத்தம். வாக்களிக்கும் வயது குறைப்பு வந்து 61வது சட்டத்திருத்தம். இந்திய தலைநகர் டெல்லி எந்த சட்டத்திருத்தம்னா 69வது சட்டத்திருத்தம். இந்திய தலைநகர் டெல்லி 69வது சட்டத்திருத்தம். 62வது வினா, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அதாவது 10% இடஒதுக்கீடு பற்றி கூறும் சட்டத்திருத்தம் வந்து 103வது சட்டத்திருத்தம். அடுத்தது கட்சி தாவல் தடை சட்டம் வந்து 52வது சட்டத்திருத்தம். கட்சி தாவல் தடை சட்டம் வந்து 52வது சட்டத்திருத்தம். இது எந்த ஆண்டுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். 64வது வினா, நகர் பாலிகா சட்டம் 74வது சட்டத்திருத்தம். நகர் பாலிகா சட்டம் வந்து 74வது சட்டத்திருத்தம். 65வது வினா, இந்து மகாசபை பண்டித மதன் மோகன் மாளவியா. இந்து மகாசபை பண்டித மதன் மோகன் மாளவியா. 66வது வினா, பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரி. முக்கியமான வினா, பாரத மாதா சங்கம் நீலகண்ட பிரம்மச்சாரி. தன்னாட்சி இயக்கம் அன்னி பெசன்ட். தன்னாட்சி இயக்கம் அன்னி பெசன்ட். 68வது வினா, சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். ஒரு முக்கியமானது, சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார். 69வது வினா, சுதேசி கப்பல் இயக்கம் வ.உ. சிதம்பரனார். சுதேசி கப்பல் இயக்கம் வ.உ. சிதம்பரனார். 70வது வினா, பூனா சேவா சதன் பண்டித ராமாபாய். பூனா சேவா சதன் வந்து பண்டித ராமாபாய். 71வது வினா, சேவா சமிதி வந்து ஹிருதயநாத் குன்ஸ்ரு. சேவா சமிதி வந்து ஹிருதயநாத் குன்ஸ்ரு. 72வது வினா, பொன்வேய்ந்த சோழன் வந்து முதலாம் பராந்தகன்.
பொன்வேய்ந்த சோழன் வந்து முதலாம் பராந்தகன். கங்கை கொண்டான் முதலாம் ராஜேந்திரன். கங்கை கொண்டான் முதலாம் ராஜேந்திரன். சுங்கம் தரித்த சோழன் வந்து முதலாம் குலோத்துங்கன். இந்த மூன்று முக்கியமானது. பொன்வேய்ந்த சோழன் முதலாம் பராந்தகன், கங்கை கொண்டான் முதலாம் ராஜேந்திரன், சுங்கம் தரித்த சோழன் வந்து முதலாம் குலோத்துங்கன். அடுத்தது காவிரி நாடன் வந்து மூன்றாம் நரசிம்மவர்மன். காவிரி நாடன்னா மூன்றாம் நரசிம்மவர்மன். பொன்வேய்ந்த பெருமாள்னா முதலாம் சடையவர்மன். பொன்வேய்ந்த பெருமாள்னா முதலாம் சடையவர்மன். அடுத்தது ராஜசிம்மன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். ராஜசிம்மன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். 78வது வினா, சித்திரக்கார புலி வந்து முதலாம் மகேந்திரவர்மன். சித்திரக்கார புலி வந்து முதலாம் மகேந்திரவர்மன். 79வது வினா, இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஏஓ ஹியூம். இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவியவர் ஏஓ ஹியூம். 80வது வினா, இந்தியா அன்ரெஸ்டின் ஆசிரியர் யாருன்னா வேலண்டைன் சிரோலி. இந்தியா அன்ரெஸ்டின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோலி. 81வது வினா, ஆகஸ்ட் நன்கொடை ஆகஸ்ட் 8 1940. ஒரு முக்கியமான வினா. ஆகஸ்ட் நன்கொடை ஆகஸ்ட் 8 1940. தனிநபர் சத்தியாகிரகம் அக்டோபர் 17 1940. தனிநபர் சத்தியாகிரகம் அக்டோபர் 17 1940. அடுத்து பாருங்க, இந்திய தேசிய இராணுவ மீதான விசாரணை 1945. இந்திய தேசிய இராணுவ மீதான விசாரணை வந்து 1945. 87வது வினா, நேரடி நடவடிக்கை நாள் 1946 ஆகஸ்ட் 16. நேரடி நடவடிக்கை நாள் 1946 ஆகஸ்ட் 16. 88வது வினா, வியாழன் கோளின் தற்சுழற்சி காலம் 9 மணி 55 நிமிடம். வியாழன் கோளின் தற்சுழற்சி காலம் வந்து 9 மணி 55 நிமிடம். 89வது வினா, சுவிட்சர்லாந்து இந்த உற்பத்திக்கு புகழ்பெற்றது. கை கடிகாரம். சுவிட்சர்லாந்து கை கடிகாரத்திற்கு புகழ்பெற்றது. 90வது வினா, இந்தியாவில் மிகப்பெரிய நீர்மின்சக்தி நிலையம் பக்ராநங்கல் அணை. இந்தியாவின் மிகப்பெரிய நீர்மின்சக்தி நிலையம் வந்து பக்ராநங்கல் அணை. 91வது வினா, கொள்ளை தொழில் என்று அழைக்கப்படும் தொழில் வந்து சுரங்கத் தொழில். கொள்ளை தொழில்னா சுரங்கத் தொழில். 92வது வினா, உலகின் மிகப்பெரிய காற்றாலை நிறுவனம் வந்து ஆரல்வாய் மொழி. உலகின் மிகப்பெரிய காற்றாலை நிறுவனம் வந்து ஆரல்வாய் மொழி. 93வது வினா, கிராண்ட் ட்ரங்க் சாலை நீளம் வந்து சுமார் 2500 கிலோமீட்டர். கிராண்ட் ட்ரங்க் சாலை வந்து சுமார் 2500 கிலோமீட்டர். 94வது வினா, திராவிடர் கழகம் தோற்றம் 1914. திராவிடர் கழக தோற்றம் 1914. நீதி கட்சி தோற்றம் 1917. நீதி கட்சி தோற்றம் 1917. சுயமரியாதை இயக்கம் 1925. சுயமரியாதை இயக்கம் 1925. திராவிட முன்னேற்றக் கழகம் 1949. திராவிட முன்னேற்றக் கழகம் 1949.
98வது வினா, அண்ணா திமுக கழகம் வந்து 1972. அண்ணா திமுக கழகம் வந்து 1972. இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து 1937. இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து 1937. 100வது வினா, கலாத்திகர் என்றால் முத்து குளிப்பவர். கலாத்திகர் என்றால் முத்து குளிப்பவர்.
என்ன பாருங்க, நீல புத்தகம் பிரிட்டன். நீல புத்தகம் பிரிட்டன். பச்சை புத்தகம் இத்தாலி மற்றும் ஈரான். பச்சை புத்தகம் வந்து இத்தாலி மற்றும் ஈரான். மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். ஆரஞ்சு புத்தகம் நெதர்லாந்து. ஆரஞ்சு புத்தகம் வந்து நெதர்லாந்து. வெள்ளை புத்தகம் ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. அடுத்து பாருங்க, வெள்ளை அறிக்கை இந்தியா. இது முக்கியமானது. வெள்ளை புத்தகம்னா ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. வெள்ளை அறிக்கைனா இந்தியா. அடுத்தது தமிழ்ச்சோலை திருவிக்க. தமிழ்ச்சோலை திருவிக்க. அடுத்தது பாருங்க, இலக்கிய வேந்தர் யாருன்னா கால்டுவெல். இலக்கிய வேந்தர் கால்டுவெல். தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். ஒரு முக்கியமான வினா, தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை ஆறுமுக நாவலர். அடுத்தது வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் ஆறுமுக நாவலர். மாலைக்கண் நோய் வைட்டமின் ஏ. மாலைக்கண் நோய் வைட்டமின் ஏ. ரிக்கெட்ஸுங்கிறது வைட்டமின் டி. ரிக்கெட்ஸுங்கிறது வைட்டமின் டி. மலட்டுத்தன்மைங்கிறது வைட்டமின் இ. மலட்டுத்தன்மை வைட்டமின் இ. இரத்த முறையாமை வந்து வைட்டமின் கே. இரத்த முறையாமை வைட்டமின் கே. இந்த முக்கியமானது பாருங்க, மாலைக்கண் நோய்னா வைட்டமின் ஏ, ரிக்கெட்ஸ்னா வைட்டமின் டி, மலட்டுத்தன்மைனா வைட்டமின் இ, இரத்த முறையாமைனா வைட்டமின் கே. அடுத்தது பெரி பெரி வைட்டமின் B2. Pellagra அதாவது மறதி நோய்ங்கிறது வைட்டமின் B3. பெரிபெரினா வைட்டமின் B2, pellagra மறதி நோய்ங்கிறது வைட்டமின் B3. அடுத்தது பெர்னிசியஸ் அனிமியாங்கிறது வைட்டமின் B12. Pernicious அனிமியாங்கிறது vitamin B12. Scurvy vitamin C. Scurvy vitamin C. மனிதனின் குரோமோசோம்கள் வந்து 46. மனிதனின் குரோமோசோம்கள் வந்து 46. குரங்கின் குரோமோசோம்கள் வந்து 48. மனிதனின் குரோமோசோம் வந்து 46, குரங்கின் குரோமோசோம் வந்து 48. அடுத்தது உருளைக்கிழங்கின் குரோமோசோம்கள் 48. உருளைக்கிழங்கின் குரோமோசோம் வந்து 48. அடுத்து பாருங்க, பல ஈ குரோமோசோம்கள் எண்ணிக்கை வந்து 8. பல ஈயோட குரோமோசோம்கள் வந்து 8. இப்போ பார்க்க போகிறது எல்லாமே முக்கியமானது பாருங்க. ஐசோதெம் சம வெப்பக்கோடு. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு. ஐசோக்ரைம் சராசரி சம வெப்பநிலை கோடு. அடுத்தது ஐசோகெல் சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோகெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோபார் சம காற்றழுத்த கோடு. அடுத்தது ஐசோஹைட்ஸ் சம மலையளவு கோடு. அடுத்து பாருங்க, ஐசல்லோபாருங்கிறது சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு.
ஐசோதம்னா சம வெப்பக்கோடு, ஐசோகிரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு, ஐசோகெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு, ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு, ஐசோஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு, ஐசோலோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. இது முக்கியமானது, பார்த்துங்க. அடுத்தது கண்டுபிடிப்புகளின் தொட்டில் சக்கரம். கண்டுபிடிப்புகளின் தொட்டில் சக்கரம். தமிழ் நாடக தந்தை யார்னா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். சிறுகதையின் தந்தை வ.வே.சு ஐயர். சிறுகதையின் தந்தை வ.வே.சு ஐயர். நாடக மறுமலர்ச்சி தந்தை டி.கே. சிதம்பரனார். நாடக மறுமலர்ச்சி தந்தை டி.கே. சிதம்பரனார். தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலை அடிகள். அடுத்து பாருங்க, தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வானமாமலை. தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வானமாமலை. ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். ஒரு முக்கியமான வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை வந்து கால்டுவெல். 36வது வினா, தமிழ் உரைநடையின் தந்தை வீரமாமுனிவர். தமிழ் உரைநடை தந்தை வீரமாமுனிவர். தமிழர் தந்தை யாருன்னா சீபா ஆதித்தனார். தமிழ் உரைநடை தந்தை வந்து வீரமாமுனிவர். தமிழர் தந்தை வந்து சீபா ஆதித்தனார். சிந்துக்கு தந்தை பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து கந்தசாமி. தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி. அடுத்தது ஆசுகவி காளமேக புலவர். ஆசுகவி வந்து காளமேக புலவர். அமரகவி பாரதியார். ஆசுகவி காளமேகம், அமரகவி பாரதியார். திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்தது திரைக்கவி மருதகாசி. திரைக்கவி வந்து மருதகாசி. கௌடகவி பரிதிமாற் கலைஞர். கௌடகவி பரிதிமாற் கலைஞர். விருத்தகவி கம்பர். விருத்தகவி வந்து கம்பர். சித்திரக்கவி யாருன்னா பாரதியார். சித்திரக்கவி பாரதியார். புரட்சி கவி யாருன்னா பாரதிதாசன். புரட்சி கவி வந்து பாரதிதாசன். இப்போ பார்த்துருங்க, திரைக்கவி மருதகாசி, கௌடகவி பரிதிமாற் கலைஞர், விருத்தகவி கம்பர், சித்திரக்கவி பாரதியார், புரட்சி கவி பாரதிதாசன். அடுத்தது வானவில் புரட்சிங்கிறது ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி. வானவில் புரட்சினா ஒருங்கிணைந்த வேளாண் புரட்சி. நீல புரட்சிங்கிறது மீன் உற்பத்தி. நீல புரட்சினா மீன் உற்பத்தி. 50வது நான் பாருங்க, பசுமை புரட்சினா கோதுமை அரிசி தானிய உற்பத்தி. வெண்மை புரட்சிங்கிறது பால், பால் பொருட்கள் உற்பத்தி. மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி. மஞ்சள்னா எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி. சாம்பல் புரட்சிங்கிறது உர உற்பத்தி. சாம்பல் புரட்சிங்கிறது உர உற்பத்தி. பழுப்புங்கிறது தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. பழுப்புங்கிறது தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி.
தங்க இலை புரட்சினா சணல் உற்பத்தி. ஒரு முக்கியமானது. தங்க இலை புரட்சினா சணல் உற்பத்தி. தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. இன்னொரு டைம் பார்த்துடலாம் இதெல்லாம். பசுமை புரட்சிங்கிறது கோதுமை, அரிசி, தானியம். வெண்மைங்கிறது பால், பால் பொருட்கள் உற்பத்தி. மஞ்சள்ங்கிறது எண்ணெய் வித்து. சாம்பல்ங்கிறது உர உற்பத்தி. பழுப்பு புரட்சிங்கிறது தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. தங்க இலை புரட்சினா சணல். தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. அடுத்தது இளஞ்சிவப்பு புரட்சிங்கிறது வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. இளஞ்சிவப்புனா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. சிவப்பு புரட்சிங்கிறது இறைச்சி, தக்காளி உற்பத்தி. சிவப்பு புரட்சினா இறைச்சி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சிங்கிறது உருளைக்கிழங்கு உற்பத்தி. வெள்ளி இலை புரட்சினா பருத்தி உற்பத்தி. வெள்ளி இலைனா பருத்தி. வெள்ளி புரட்சினா முட்டை மற்றும் கோழி உற்பத்தி. ரெண்டும் முக்கியமானது, வேற வேற. வெள்ளி இலைனா பருத்தி, வெள்ளினா முட்டை மற்றும் கோழி. அடுத்து பாருங்க, கருப்பு புரட்சினா பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தி. கருப்பு புரட்சினா பெட்ரோலிய பொருட்கள் உற்பத்தி. கருப்பு வைரம்னா நிலக்கரி. கருப்பு வைரம்னா நிலக்கரி. ஒரு டைம் பார்த்தலாம் திரும்ப. இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. சிவப்பு புரட்சினா இறைச்சி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சினா உருளைக்கிழங்கு. வெள்ளி இலைனா பருத்தி. வெள்ளினா முட்டை மற்றும் கோழி. கருப்பு புரட்சிங்கிறது பெட்ரோலியம். கருப்பு வைரம்னா நிலக்கரி. முக்கியமானது பார்த்துங்க. அடுத்து பாருங்க, திரவ தங்கங்கிறது பெட்ரோலியம். திரவ தங்கம்னா பெட்ரோலியம். பச்சை தங்கம் யூக்கலிப்டஸ் மரம். பச்சை தங்கம் யூக்கலிப்டஸ் மரம். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. இந்திய அரசியலமைப்பின் தந்தை BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பின் தந்தை BR Ambedkar. இந்திய மகாசாசனம் பகுதி 3, அதாவது அடிப்படை உரிமைகள். இந்திய மகாசாசனம் பகுதி 3. லூ என்பது இந்தியாவில் வீசும் வெப்ப காற்று. லூங்கிறது இந்தியாவில் வீசும் வெப்ப காற்று. உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரி. அடுத்தது கவிதை கோமகன் யாருன்னா கல்லை ஆ துரை. கவிதை கோமகன் வந்து கல்லை ஆ துரை. வீர தமிழன்னை டாக்டர் எஸ் தர்மாம்பாள். முக்கியமானது வீர தமிழன்னை டாக்டர் எஸ் தர்மாம்பாள். உத்தர வேதம்ங்கிறது திருக்குறள். வேளாண் வேதம்னா நாலடியார். உத்தர வேதம் திருக்குறள், வேளாண் வேதம் நாலடியார். மிக பழமையான வேதம்ங்கிறது ரிக்வேதம். மிக பழமையான வேதம் ரிக்வேதம். திராவிட வேதம் திருவாய்மொழி. திராவிட வேதம்னா திருவாய்மொழி. தமிழர் வேதம் திருமந்திரம். திராவிட வேதம் திருவாய்மொழி, தமிழர் வேதம்ங்கிறது திருமந்திரம்.
அடுத்தது வைணவ தமிழ் வேதம் எதுனா 4000 திவ்ய பிரபந்தம். வைணவ தமிழ் வேதம் 4000 திவ்ய பிரபந்தம். சிறிய திருவடி அனுமன். சிறிய திருவடி அனுமன். தொண்டர் சீர் பரவுவார் யார்னா சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். ஒரு முக்கியமான வினா, பயணிகளின் இளவரசன் யுவான் சுவாங். பட்டுப்பூச்சி வளர்ப்புங்கிறது செரிகல்ச்சர். பட்டுப்பூச்சி வளர்ப்பு செரிகல்ச்சர். பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி. அடுத்து பாருங்க, கைரேகை மற்றும் விரல் தடயம் பற்றிய படிப்பு டெக்டைலோகிராஃபி. நல்லா பாருங்க, கைரேகை மற்றும் விரல் தடயம் பற்றிய படிப்பு டெக்டைலோகிராஃபி. அடுத்தது ஆந்திர கவி பிதாமகர் யாருன்னா அல்லசானி பெத்தண்ணா. ஆந்திர கவி பிதாமகர் அல்லசானி பெத்தண்ணா. சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு 2023. சர்வதேச திணைப்பயிர் ஆண்டு வந்து 2023. சிறு அரசியலமைப்பு வந்து 42வது சட்ட திருத்தம். சிறு அரசியலமைப்பு 42வது சட்ட திருத்தம். அடுத்தது பாருங்க, சுங்கம் தவிர்த்த சோழன் முதலாம் குலோத்துங்கன். சுங்கம் தவிர்த்த சோழன் முதலாம் குலோத்துங்கன். அரச துறவி இளங்கோவடிகள். அரச துறவி இளங்கோவடிகள். வரலாற்று புலவர் யாருன்னா பரணர். வரலாற்று புலவர் பரணர். குச்சிப்புடி வந்து ஆந்திராவின் நடனம். குச்சிப்புடி வந்து ஆந்திராவின் நடனம். அடுத்தது பாருங்க, பாங்க்ரா என்பது பஞ்சாபின் நடனம். பாங்க்ராங்கிறது பஞ்சாபின் நடனம். மருந்துகளின் ராணி பென்சிலின். மருந்துகளின் ராணி பென்சிலின். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நுகர்வோர் தினம் மார்ச் 15. நுகர்வோர் தினம் மார்ச் 15. கடல்புறா நூலின் ஆசிரியர் சாண்டல்யன். கடல்புறா நூலின் ஆசிரியர் சாண்டல்யன். 97வது வினா, எவரெஸ்ட் ஏறிய முதல் தமிழ் பெண் யார்? முத்தமிழ் செல்வி. எவரெஸ்ட் ஏறிய முதல் தமிழ் பெண் வந்து முத்தமிழ் செல்வி. மக்கள் காவலன் லோக்பால். மக்கள் காவலன் லோக்பால். அடுத்தது உலக வங்கி தலைமையிடம் வந்து வாஷிங்டன். உலக வங்கி தலைமையிடம் வந்து வாஷிங்டன். சார்க் அமைப்போட தலைமையிடம் வந்து காத்மண்ட், நேபாளம். சார்க் அமைப்போட தலைமையிடம் காத்மண்ட், நேபாளம். இது முக்கியமானது, பார்த்துடலாம் திரும்பியும். எவரெஸ்ட் ஏறிய முதல் தமிழ் பெண் வந்து முத்தமிழ் செல்வி. மக்கள் காவலன் லோக்பால். உலக வங்கி தலைமையிடம் வாஷிங்டன். சார்க் அமைப்போட தலைமையிடம் காத்மண்ட்.